பட் உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, எனக்கு I am very interested in spending with students. நிறைய காலேஜ் அண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விரும்புவேன். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு this is not the day, because I work as assistant professor for 2 years. ஒரு 2 வருஷம் வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன். ரைட்டா? நான் பேசிக்கலாக கால்நடை மருத்துவம் படித்ததுனால கால்நடை மருத்துவக் கடையில் 2 years. So that period was golden period. Normally I am very interested in motivating students, right? Okay, நம்ம இருக்கிற ஷார்ட் பீரியடில் உங்களோட I like to share. So ரொம்ப ஒரு முக்கியமான ஜாலியான நாள் இல்லையா? பட் நீங்கள் எல்லாரும் அப்படியே உம்முன்னு உட்காந்துருக்கீங்களே. ஃபர்ஸ்ட் இயர்ஸ் எல்லாம் சிரிப்பே இல்லை, ரொம்ப அப்படியே உம்முன்னு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. என்னடா இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில இருக்க மாதிரி இருக்கு. நம்ம தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் வேற சொன்னாங்க, அவங்க தேர்ட் இயர் படிக்கிறாங்க சொன்னாங்க, கவனிச்சிங்களா? கல்வி சோலைல வந்து உங்களை வந்து நீங்கள் எங்கேயோ இருந்தவங்கள கல்வி சோலைக்குள்ளே கொண்டு வந்து உள்ளே வந்து உட்காந்துருக்காங்கன்னு அவங்க அனுபவிச்சு மூணாவது வருஷம் ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இயர்லாம் ஜாலியாக சிரிக்கலாம் தானே நம்ம இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக பிளான் பண்ணியிருப்பீங்க. நான் இந்த இதுக்கு போகணும், இந்த ப்ரொஃபஷனுக்கு போகணும் எல்லாரும். ஸோ அல்டிமேட்டாக நம்ம இந்த காலேஜில் கூடியிருக்கோம். நீங்கள் வேற ப்ரொஃபஷனலுக்கு பிளான் பண்ணியிருக்கலாம், வேற கல்லூரிக்கு பிளான் பண்ணியிருக்கலாம், வேற வெளியூருக்கு போகணும். இந்த காலேஜாவது தர்மபுரியை விட்டுட்டு ஒரு கோயம்புத்தூர்ல படிக்கலாம், சென்னையில் படிக்கலாம் அப்படின்லாம் கூட பிளான் பண்ணியிருக்கலாம். யாரும் சிரிக்காத பார்த்தா யாருக்கும் பிளான் இல்லை போல இருக்கேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஹோம் சிக் இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே இங்கனே படித்தா, பச்சைமுத்து காலேஜ்லேயே படித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பிளானா? எத்தனை பேர் வீட்டுக்கு பக்கத்துலேயே படிக்கணும்னு ஆசைப்பட்ட ஃபர்ஸ்ட் இயர்ஸ்? ஃபர்ஸ்ட் இயர்ஸ் ஃப்ரண்ட்ல கை தூக்குங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே. ஓ, எல்லாம் வெளியே வா. பாருங்க, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தூங்குது. தான் இருக்கும். ஒன்று சென்னை, இன்னொன்று நாமக்கல். நான் போய் எழுதி கொடுத்து கேட்டேன், எனக்கு நாமக்கல் காலேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா வீட்டுக்கு சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம், சென்னையிலேருந்துனா ரொம்ப தூரம் மதுரைக்கு, எனக்கு மதுரை நேட்டிவ், ஸோ நாமக்கல்னா குயிக்காக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் சிக்கில் எழுதி கொடுத்தேன். பட் இன்னைக்கு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெளியில போய் படிக்கிறதுக்கு தான் நிறையா விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒருத்தர் தான். எத்தனை பேர் சென்னை போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கை தூக்குங்க. ஸோ இதுலேயும் கொஞ்சம் தான் தூக்குறீங்க, தூக்கலாமா வேணாமா செட்டா நீங்கெல்லாம்? Right, okay. So எல்லாருக்கும் பலவித எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்னென்னமோ பிளான் பண்ணியிருப்பீங்க. பட் don't worry, நம்ம என்ன பிளான் பண்ணியிருந்தாலும் இப்போ நம்ம எடுத்திருக்க கேரியரை எடுத்து அதில் பெரிய ஆள் ஆகலாம், ரைட்டா? ஸோ அதனால நம்ம இப்போ அதே நினைப்புல இருந்தோம்னா நம்மளோட இப்போ உள்ள ப்ரெசன்ட் ஒரு ஜாலி ஜாலி கேரியர் எல்லாமே கெட்டு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் மெடிசின் போகணும்னு இருந்தேன். I lost medicine by 0.1. கடைசி அப்படியே வந்துச்சு, டக்குன்னு பக்கத்தில் போயிடுச்சு. ஓகே, மெடிக்கல் போகல, அடுத்து என்ன இருக்கு அப்படின்னோடனே ஓகே டாக்டர் ஆகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஹியூமன் டாக்டர் இல்லைன்னா வெட்டினரி டாக்டர் ஆயிடலான்னு I join veterinary science, veterinary டாக்டராக ஆகிட்டேன். ஸோ நான் என்னோட இந்த கேரியரில் I am doing good. Then என்னோட ஆம்பிஷன் என்ன இருந்தது, ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆயிடணும், ஐஏஎஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு அப்போல்லாம் கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. வெட்டினரி படிக்கிறப்பயே படிச்சிருக்கலாம். நான் வெட்டினரி முடிச்சுட்டு போய் ஐஏஎஸ் உட்காந்து சென்னையில் டெல்லியிலலாம் போய் உட்காந்து டெல்லியில் எக்ஸாம் எழுத தான் போனேன். பட் சென்னையில் உட்காந்து ஃபுல்லாக என்னோட சீனியர்ஸோட கைடன்ஸில் உட்காந்து ஐஏஎஸ் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே, அந்த ஐஏஎஸ் படிக்கிறப்பையும் சிவில் சர்வீஸில் நிறைய சர்வீஸ் இருக்கு. I got IRTS சொல்லிட்டு ரயில்வே சர்வீஸ் கிடைச்சது, போஸ்டல் சர்வீஸ் கிடைச்சது, ஐஏஎஸ் மட்டும் வரல. பட் நான் அதுக்குள்ள வந்து வெட்டினரி காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிட்டேன். சரி, அப்போ எதுக்கு நம்ம ஊருக்குள்ளேயே இருக்க மாதிரி வேற போகணும்னு தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் எழுதுனேன். அதில் டெப்டி கலெக்டர் கிடைச்சிருச்சு. என்ன கொஞ்ச நாள் கழிச்சு கலெக்டர் ஆகிறோம், அவ்வளோதான். ஸோ ஒரு ஆல்டர்னேட்டிவ் போனாலும் எல்லாம் நன்மைக்கே. இப்போ நம்ம ஊரில் இருக்கேன், உங்களோட ஜாலியாக பேசுகிறேன், எல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ எது நெக்ஸ்ட் நடந்தாலும் that is all for good only. So ஒரு விஜய் படத்தில் ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, என்னது என்ன வேர்ட்ஸ் யார் சொல்கிறா? All is well, அது மாதிரி தான். So everything is good only, all is well. So இப்போ என்ன நமக்கு கிடைச்சிருக்கோ அதை சூப்பராக படிங்க. It's a very good institution. உங்களுக்கு நல்லா சூப்பரான டீச்சர்ஸ் இருக்காங்க, உங்களை நல்லா கைட் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று, காலேஜ் வந்த பிறகு நமக்கு ஒன்று தோணுமே, ரெண்டு பெரிய எதிரி முளைச்சிருவாங்க. யார் அந்த ரெண்டு எதிரி? ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா, ரெண்டாவது டீச்சர்ஸ். கரெக்டா இல்லையா? இப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஆளுங்க யாருன்னு கேட்டா ஃப்ரெண்ட்ஸ். யார் ரொம்ப பிடிக்கும்? ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் கூட பிறந்தவங்க, ரைட்டா? ரொம்ப பிடிச்ச ஆள் யாரு? மொபைல். கரெக்டா? ஸோ இவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து எதிரியா தோணும். பட் அவங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ நீங்க வளர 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 அவங்களுக்கு பயம் வந்துடும். ஸ்கூல் படிக்கிறப்ப சொல்லி கொடுத்தா போதும் ஏதாவது, பட் நீங்க வளர வளர உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போய் விடணும்னு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் உங்களை ப்ராப்பரா செட்டில் பண்ணணும்னு ஒரு பயம் இருக்கும். அப்ப ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க, தடை போடுவாங்க. நீங்க ஆனா என்ன இருக்கும்? The most jolliest period in anybody's life தெரியுமா? The most jolliest period in one's life. ஒருத்தரோட வாழ்க்கையில ஜாலியஸ்ட் பீரியட் எதுனா கல்லூரி வாழ்க்கை. ஸோ அந்த பீரியட்ல நீங்க அடி எடுத்து வச்சிருக்கீங்க. ஜாலியா எல்லாரும் சவுண்ட் பத்தாது. ஜாலியா? Okay, right. So அப்போ இந்த பீரியடை நல்லா ஜாலியாக இருக்கணும். இன்னும் எல்லாத்தையும் பல சோக முகத்தோட அப்படியே அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படியே சோக மூஞ்சியோட எல்லாரும் சிலர்ப்பா அப்படியே பேசவே மாட்டாங்க. ஏய் வர்றியா அப்படின்னா அப்படியே ஒரு முறைச்சு பார்ப்பாங்க. ரைட்டா? அப்படி இருக்கக்கூடாது. கல கல கலன்னு ஜாலியா, எவ்வளோ ஜாலியா இருக்குமோ அவ்வளோ தூரம் நம்மளோட ஆக்டிவிட்டி இருக்கும், நம்மளோட படிப்பு இருக்கும், நம்ம கேரியர் இருக்கும், எல்லாமே. இதுல பாத்தீங்கன்னா ஐடி இன்டர்வியூலலாம் குரூப் டிஸ்கஷன் வைப்பாங்க. ஒண்ணுமே விஷயம் தெரியாது, ஆனா போய் கலகலன்னு பேசினா அவன் will get selected, அவனை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவன் எவ்வளோ துடிதுடுப்பா இருக்கான், துருதுருப்பு துருன்னு இருக்கான், ஆக்டிவா இருக்கான், நல்லா வேலை பார்ப்பான், நம்ம வேலை தெரியலன்னா கூட நம்ம சொல்லி கொடுத்து கத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ நீங்க எல்லாம் ஒரு ஆக்டிவா இருக்கணும், நிறைய கத்துக்கணும். So college period as I told very jolliest period. நல்லா ஜாலி பண்ணணும். Have your good friends, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுங்க, மேக்ஸிமம் ஜாலி பண்ணுங்க. But at the same time நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனோட ஜாலி பண்ணணும். கேரியர் கொஞ்சம் பிளான் பண்ணணும். நீங்க இந்த தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்களேன், கொஞ்சம் அப்படியே ஒரு ரெண்டுக்கு நடுவில் ஜாலிக்கும் கொஞ்சம் பயத்துக்கு நடுவில் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? மூணாவது வருஷம் இப்போ அவங்களுக்கு ஒரு பின்னாடி ஒரு வெயிட் ஒன்று நேரம் உட்காந்துருக்கும். என்னது? ஃபியூச்சர். ஃபியூச்சர்னு ஒரு வெயிட் உட்காந்துருக்கும். அடுத்து என்ன பண்ண போறோம் இருக்கா third year? Yes sir, okay. But சிலர் வந்து கவலைப்படலைன்னா கவலை இல்லாம இருப்பாங்க. பட் நீங்க நல்லா செட்டில் ஆகணும்னு நினைச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு வெயிட் தோணும். ஐயோ ஃபியூச்சர் ஒண்ணு இருக்கே, அடுத்து மேல படிக்கலாமா, வேலைக்கு போலாமா, வேலைக்கு போனா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ காம்படிஷன், வேலைக்கு அவ்வளோ ஈஸியா போக முடியுமா? ஸோ அப்போ எப்படி பண்றது? So they should have plan right from the first year. முதல் வருஷத்துலேருந்தே நம்ம பிளான் பண்ணணும். 90% ஜாலி, 10% கேரியர். நம்ம என்ன அடுத்து பிளான் பண்ண போறோம், நம்ம என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்றத ஒரு பிளான் பண்ணிக்கணும். அதை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அப்படியே சைட்ல அப்துல் கலாம் சொல்லுவார் இல்லையா, கனவுல கனவு கண்டுக்கிட்டே இருக்கணும். அவர் என்ன அதை தான் அப்பயும் திருப்பி சொல்றாரு, கனவுனா கனவுல கண்டுட்டு கனவுலேயே விட்டுறது இல்லை. தூக்கத்தில் மட்டும் வருவதல்ல கனவு, உன்னை ஒவ்வொரு நாளும் தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அதுதான் அவர் சொன்ன மீனிங். ஸோ அப்போ ஓரத்துல கொஞ்சமா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். 90% jolly, 10% for your very well. It's very simple. நீங்க 12th உட்காந்து கஷ்டப்பட்டு படிச்சீங்களா, அது மாதிரிலாம் இல்லை. 12th நீங்க படிச்ச அளவுக்கு கஷ்டமா இருக்காது. காலேஜ் ஸ்டடி ஜாலியாக படிச்சுக்கலாம் நீங்க. You know one thing, veterinary science is one of the tough subject. நான்லாம் ஜாலியாக படத்துக்கு போயிட்டு கையில் ரெண்டு இன்டர்வல்ல உட்காந்துலாம் படிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்டர்வல்ல படிச்சுட்டு ஜாலியாக போய் படம் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவேன். I am one of the topper, second topper in my batch, ரைட்டா, வெட்டினரி சயின்ஸில். ஐயோ எனக்காக இல்லை, உங்களுக்கு ஜாலியாகவும் நம்ம படிக்க முடியுன்றதுக்காக தான் சொல்றேன், ரைட்? ஸோ ஜாலியாக படிச்சே நம்ம வந்து காலேஜ் இது பண்ணோம். பட் கேரியருக்கு படிக்கிறப்ப we have to do a little. So studying for the college studies, for your course, that is your duty. உங்க கடமையை செய்றீங்க. அதோட கொஞ்சம் extra for your life, for your future, for your career. உங்க லைஃபுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ல போகலாமா? பேங்கிங் எழுதலாமா? இல்லை நம்ம இதுலேயே போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணி அதுலேயே நம்ம நம்மளோட சப்ஜெக்ட்ல பெரிய ஆளாகலாமா? நிறைய கோர்சஸ்ல வாண்டட் நிறைய இருக்கு. மேக்ஸ், தமிழ் லிட்ரேச்சர் எல்லாமே நிறைய வந்து போஸ்டிங்ஸ் இருக்கு. ஸோ அது ஓரியன்டாக போகலாமா? Plan for that. So என்ன நீங்க படிக்கிறீங்களோ என்ன அதை வந்து ப்ராக்டிக்கலாக உங்க வேலை ஓரியன்டாக. இவ்வளோ நாள் படிச்சதெல்லாம் உங்களோட அது கரிக்குலரில் படிக்கிறது, பட் இப்போ படிக்கிறது உங்களோட ஃபியூச்சருக்காக. ஸோ அதுக்கு ஒரு பிளான் பண்ணிக்க. First year 90% jolly. Second year எவ்வளவு ஜாலி பண்ணலாம்? எவ்வளோ ஜாலி பண்ணலாம்? 50%. 50% jolly, 50% career. Third year 80% ஃபுல்லாக கேரியர் படிக்கணும், 20% ஜாலி பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா உங்க குடும்பம், உங்களோட family is waiting for you. நீங்க வந்து குடும்பத்தை சோல்டர்ல தாங்கி பிடிச்சிக்குவீங்கன்னு. இவ்வளவு நாள் உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் உங்க குடும்பத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. Do your parents are not suffering for uplifting you? உங்களை எல்லாத்தையும் மேலே கொண்டு வரணும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சம் மேபி நீங்க ஒவ்வொருத்தரும் யாரும் I don't think பெரிய பணக்காரங்களா இங்க இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இல்ல இருக்கு இல்லையா? எல்லாமே ஒரு மீடியாக்கர் ரேஞ்சில் இருப்போம் நம்ம, இல்லை கஷ்டப்படுறவங்களா இருப்போம். எப்படி இருந்தாலும் right. So money is not, it is just temporary. நீங்க it's a pure wealth is education. Pure wealth என்னது நமக்கு? எஜுகேஷன். எஜுகேஷன் ஒன்லி. எப்படி என்னைக்கு இன்னைக்கு இந்த what about the டே எப்படி இருக்கீங்க? Things talk about general things. Wayanad பார்த்தீங்களா? 250 பேர் இறந்து போயிட்டாங்க. So what we can do, we have to work for the cause of the society. நம்ம you are the future. ஒரு பிக் ப்ரோக்ராம் அவேர்னஸ் கொடுத்தாங்க. That resulted இன், உங்களுக்கெல்லாம் தெரியுமா, நீங்க பண்ண எஃபர்ட் நம்ம தான் வந்து இந்தியாலே first highest voter turn out. இந்தியாலே நம்ம தான் highest voter turn out. So இதெல்லாம் நம்மளோட குட்டி குட்டி உழைப்பு. ஸோ இதே மாதிரி நம்மளோட சோசியல் காசுக்காக நம்ம ஊர்ல எவ்வளோ சோசியல் ஈவில்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய சோசியல் ஈவில்ஸ் இருக்கு, இன்னும் அன்டச்சபிலிட்டி இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியுமா, நாங்கள் வெளியூர்ல எல்லாம் கேள்விப்பட்டதுல சென்னையில அன்டச்சபிலிட்டினா என்னன்னு மறைஞ்சே போச்சு. கீழ் ஜாதி மேல் ஜாதி அன்டச்சபிலிட்டிலாம் இன்னும் தர்மபுரியில இருக்கு. So that and also be eradicated. நீங்க இதெல்லாம் சோசியல் காசுக்காக ஒர்க் பண்ணலாம். அன்டச்சபிலிட்டி மட்டும் சொல்ல, நிறைய இன்னும் வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்டவங்க நம்ம ஊர்ல இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க ரொம்ப இருக்காங்க, ஜிஹெச்ல உட்காந்து முன்னாடி வந்து சோறு சாப்பாடு போட்டோன்னே கொடுக்குறவங்க வாங்குறதுக்கு பெரிய கூட்டம் இருக்காங்க. We can work for the social cause of the people also. Gandhi சொல்வாரு, I am not only a political leader but also a social reformer. I work for the upliftment of the Indian society அப்படின்னு எப்போதும் காந்தி சொல்லுவார். அந்த வேர்ட்ஸ் எனக்கு எப்போதுமே பதிஞ்சிருக்கும். நான் போன அரசியலில் போயிட்டு நான் போய் சுதந்திரத்துக்கு மட்டும் பாடுபட்டேன் இல்லை, சுதந்திரத்துக்கு ஒரு சைடு பாடுபடுவார், இங்கிட்ட உட்காந்து காஸ் ஆஃப் the பீப்புளுக்கு இது பண்ணுவார். உங்களோட கேரியருக்கு படிக்கிறீங்க, சொசைட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செய்யலாமே, செய்யலாம் தானே? You are the future. Ordinary potential இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு legends, but it is unearthed. அன்எர்த்னா நான் வெளியே கொண்டு வரல. நீங்க யாருமே இன்னும் நானே நினைப்பேன், என்னோட 5% கூட நான் இன்னும் என்னோட திறமையை வெளியே கொண்டு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். உங்க எல்லாருக்கும் பெரிய திறமைகள் இருக்கு, வெளியே கொண்டு வாங்க, பெரிய ஆளாகலாம். நாளைய வரலாற்றில் உங்களுக்கு என்ன ஒரு பக்கங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. I wish everyone to become a very great personality in the world, right? அதுக்குரிய ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு அது அருமையான ஒரு தருணத்தை உருவாக்கும் கல்லூரியாக இந்த கல்லூரி அமையும், இந்த கல்லூரி நிர்வாகம் அமையும். I wish the Pachamuthu College of Arts and Science for Women, entire crew of faculties and the நிறுவனர், correspondent and vice correspondent and everyone for a grand success of the college. Thank you.
I feel very proud about today's chief guest because he is our family. He is from our community, teachers community. So if a teacher thinks anything, everything.